வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி, வருகிறாள் வருகிறாள் ஆதிசக்தி. பாவமெல்லாம் தீர்ப்பதற்கு பராசக்தி, பக்தர்களை காப்பதற்கு பத்ரகாளி, பக்தர்களை காப்பதற்கு பத்ரகாளி, பக்தர்களை காப்பதற்கு பத்ரகாளி. இன்னலெல்லாம் தீர்ப்பதற்கு இச்சாசக்தி, கீர்த்தியோடு புகழ் பாட கிரியாசக்தி, ஞானமழை பொழிவதற்கு ஞான சக்தி, நம்பும் நம்மை காப்பதற்கு தேவி சக்தி, நம்பும் நம்மை காப்பதற்கு தேவி சக்தி, நம்பும் நம்மை காப்பதற்கு தேவி சக்தி. சமயபுர வாழும் அம்மை சாந்தி வருக, சஞ்சலங்கள் தீர்ப்பதற்கு சாம்பவி வருக, சோட்டானிக்கரை பகவதி வருக, சொர்க்கபோக வாழ்வை வழங்க வருக, சொர்க்கபோக வாழ்வை வழங்க வருக, சொர்க்கபோக வாழ்வை வழங்க வருக. மாயை நீங்கி மனம் திறந்த மகாதேவி, மாதுளம்பு மேனி கொண்ட மகாகாளி, மோகமெல்லாம் மறைவதற்கு மோகாம்பிகை, முக்தி நலம் தந்திடவே சக்தி வருக, முக்தி நலம் தந்திடவே சக்தி வருக, முக்தி நலம் தந்திடவே சக்தி வருக. காமங்களை நீக்கிடவே காமாட்சி, கருணையுடன் அருள் வழங்க விசாலாட்சி, மங்களங்கள் தருவதற்கு மீனாட்சி, மருள் நீக்கி அருள் வழங்க மறுவரசி, மருள் நீக்கி அருள் வழங்க மறுவரசி, மருள் நீக்கி அருள் வழங்க மறுவரசி. பஞ்சம் ஓட பாவம் ஓட பஞ்சபாணி, பாம்பணிந்த பரமனோடு பார்வதி, மகிழன் தலையில் மீதிலேறு துர்க்கையாக, மலைமகளாய் கலைமகளாய் அலைமகளாய், மலைமகளாய் கலைமகளாய் அலைமகளாய், மலைமகளாய் கலைமகளாய் அலைமகளாய்.